கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒரு மேலும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் பெருக பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 32 அதனுடைய 5வது வசனம். அதிலே கடைசி பகுதி விதமாய் சொல்லுகிறது, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே மனித வாழ்விலே சிறப்பான ஒரு நிலை எப்பொழுது வருகிறது என்றால், அவனுடைய வாழ்வை அவனை செழிப்படைய முடியாதபடி, முன்னேற முடியாதபடி அவனை தடுத்து ஒரு கரளையாய்ப் போன ஒரு குருடு பிடித்த செடியைப் போல மாற பண்ணுகிற பாவம், அதனால் உண்டாகிற தோஷங்கள். அந்த பாவம் எப்பொழுது ஒரு மனிதனிடத்திலிருந்து மன்னிக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் அவனுடைய வாழ்வு சந்தோஷத்திற்குரிய மகிழ்ச்சிக்குரிய வாழ்வாக இந்த பூமியிலே அவன் அனுபவிக்க முடியும். பாவத்தையோடு கூட அவன் வாழ்ந்து கொண்டு அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அனுபவிக்க முடியுமா என்றால் அது நிரந்தரமற்ற மனித பிரயாசத்தினால் உண்டாகிற சந்தோஷமாக சமாதானமாக காணப்படுகிறது. இதை அறிந்த இந்த சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான், என் பூமியிலே நான் வாழும் பொழுது என்னுடைய முற்பிதாக்கள் மூலமாய் உண்டாகிற ஜென்ம கர்ம பாவங்கள், என் மூலமாய் உண்டாகிற பாவங்கள் என்னுடைய வாழ்வை அமை செழிப்படைய முடியாதபடி வறட்சிக்கு ஏதுவாக வாடிப்போகிற ஒரு செடியைப் போல, குருடு பிடித்த ஒரு செடியைப் போல அது புரோஜனமற்றதாக மாற்றுகிறது பாவம். அந்த பாவத்தின் தோஷம், அந்த தோஷத்தை, பாவத்தின் தோஷத்தை நான் கர்த்தரிடமாய் கொண்டு வந்து பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நான் அதை அறிக்கையிட்டு அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டேன். அவர் என்மேல் கிருபையாகி என்னுடைய பாவத்தின் தோஷத்தை மன்னித்தார். பாவம் மன்னிக்கப்பட்டபடியினாலே என்னுடைய வாழ்வு நிலை பெற்றது. பாவம் மன்னிக்கப்பட்டபடியினாலே என் வாழ்வு செழிப்புற மேன்மை பெற ஆசீர்வதிக்கப்பட காரணமாய் மாறிற்று என்றெல்லாம் அவன் அங்கே சொல்ல அவன் முன்வருவதை நாம் காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, பாவத்தோடு வாழ்ந்து கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனபடினாலே பாவத்தின் தோஷங்கள் நம்முடைய வாழ்வில் இல்லாதபடிக்கு அது நம்முடைய வாழ்வை நாளுக்கு நாள் அவை குறைவாக அவை கீழான இடத்திற்கு கொண்டு போய் புரோச்சனமற்றவர்களாய் மாற்றிவிடும். ஆனபடினாலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் நம்மளுக்கு தோஷமாக வாழ்வை அவை இழக்க செய்கிறதாய் மாறிவிடாதபடி நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ஒப்புரவாகி நாம் தேவனுடைய நன்மைகளையும் அவருடைய செழிப்பையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் அடைவதற்காக முன்னேறுவோம். கர்த்தர் நம்முடைய எல்லா பாவங்களின் தோஷங்களை மன்னித்து நமக்கு வேண்டிய நன்மைகளை தந்து நம்மை வளரவும் நம்மை செழித்தோங்கவும் செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. தேவனே, உம்முடைய கிருபையினாலே ஆண்டவரே எங்களை ஆண்டவருடைய அழைத்து சேர்த்து கொண்டீர். நாங்கள் உம்மிடத்தில் வரும் பொழுது ஆண்டவரை பாவிகளாக, ஆண்டவரை துன்மார்க்கராக, துரோகிகளாக வருகிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலே எங்கள் பாவங்களை அறிக்கையிட்ட பொழுது கர்த்தர் எங்கள் பாவத்தை மட்டும் அல்ல, அதனால் உண்டாகிற தோஷத்தையும் மன்னித்தீரப்பா. பாவத்தை மன்னித்ததோடு விட்டுவிடலை, அதனால் உண்ட பாதிப்பையும் அகற்றி விட்டீர். அதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தந்தீரே. தொடர்ந்து நாங்கள் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் அன்பிலே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பாவம் மன்னிப்படை பெற்று ஆண்டவரே பாவமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து தேவ ஆசீர்வாதங்களுக்கும் நன்மைகளுக்கும் காரணராக எங்கள் வாழ்க்கை அமைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். கிருபை பாராட்டுகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.